நம்மளோட let's cook and eat சேனலில் வீட்டிலேயே ஓடிஜியில் எப்படி grill chicken பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு ஒன் கேஜி சிக்கனை நாலு பீசஸாக இடையிலலாம் அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன், மஞ்சத்தூள் உப்பு போட்டு. இப்போ ஒரு மசால் பண்ணிடலாம். ஒரு சின்ன சைஸ் அளவுக்கு இஞ்சி, ஒரு பத்து பல்லு பூண்டு நான் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் ஒரு கால் ஸ்பூன் சோம்பு, கால் ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் மிளகு நான் இதில் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வத்தல் நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி வத்தலும் சேர்த்து நம்ம முதல்ல தண்ணி சேர்க்காம இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சம் லைட்டாக தண்ணி சேர்த்து ஓரளவுக்கு கட்டியாக மசால் வர்ற மாதிரி நம்ம இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு ஒரு அரை லெமன் வந்து நான் பிழிஞ்சு எடுத்துக்கிறேன். லெமன் பிழிஞ்சதும் அதில் வந்து ஒரு ஒன்றிலேருந்து ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், அப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒன்றிலேருந்து ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூளுக்கு நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து கொஞ்சமாக தயிர் இதில் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் கறி மசால் பொடி, சாட் மசாலா நான் இதில் சேர்த்துக்கேன். இதில் ஏதாவது ஒரு பொருள் ரெண்டு பொருள் இல்லைன்னா பிரச்சனை இல்லை இந்த மசாலா ஐட்டம்ஸில். ஸோ ஒன்றும் பெரிய வித்தியாசம் தெரியாது. ஸோ நான் கொஞ்சமாக ஒரு கால் கப்பு தயிர் சேர்த்து நம்ம இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் நான் பிசைஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது Chicken வந்து நல்லா தண்ணி வடிச்சிட்டு நம்ம அதில் ஃபுல்லாக நம்ம மசால் தடவணும். தண்ணியோடு நம்ம மசால் தடவக்கூடாது. அப்புறம் மசால் வந்து அதில் நல்லா உள்ளே ஒட்டாது. இதை ஒரு முப்பது நிமிஷம் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ வந்து ஓடிஜியில் நம்ம வந்து grill பண்ணுறதுக்கு எடுத்து வச்சிடலாம். இப்போ இதை வந்து நம்ம வந்து டூ ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸில் நம்ம முப்ப ஃபஸ்ட்டே ஒரு டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சிடணும் ஓவனை. இப்போ முப்பது நிமிஷம் இந்த பக்கமும் முப்பது நிமிஷம் மறுபடி திருப்பி வச்சு மறுபடியும் ஒரு முப்பது நிமிஷம் டோட்டலாக ஒன் ஹவர் வந்து இதை நம்ம வந்து குக் பண்ணி எடுக்க போகிறோம். ஒன் ஹவர் குக் பண்ணாலே இந்த வந்து நல்லா grill chicken வந்து நமக்கு ஜூஸியாக கரெக்டான டெக் பதத்தில் வந்து நமக்கு வெந்து கிடச்சிருது. ஸோ நம்ம வீட்டிலையே வந்து வெளியில் கடையில் வாங்கி சாப்பிட்றதுக்கு பதிலாக வீட்டிலையே இந்த மாதிரி ஓடிஜி இருந்துச்சுன்னா நீங்கள் வீட்டிலேயே grill chicken பண்ணி சாப்பிடலாம், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ இதே மெத்தடில் மேரினேட் பண்ணி முப்பது நிமிஷம் வச்சுட்டு நம்ம அதை தோசை கல்லில் கொஞ்சம் மேலே ஆயில் தடவி கூட நம்ம பண்ணலாம். ஸோ இது நான் வந்து இன்றைக்கி ஓடிஜியில் ட்ரை பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி.